Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உம், இப்பொழுதும் நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசிர்வதிக்கப்பட்டதான நல்ல நேரத்துக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே, இந்த நாளை அநேகர் காண முடியாதபடி இருக்கிற போதிலும் என் தேவன் ஆண்டவரே, இந்த நாளையும் நாளிகையும் காண செய்த கிருபைக்காய் உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகா இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் ஆண்டவரே அப்பா உங்க கிருபையா இருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ மனிதர்கள் இந்த நாட்களில ஆண்டவரே அப்பா இறந்து போயிருக்கிறாங்க சுவாமி. எத்தனையோ பேர் இந்த நாளை காண முடியாதபடி இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த நாளை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் சுவாமி. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்தரே உமக்கு நன்றி. ஆவியானவரே உமக்கு நன்றி. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. விடுதலை தருபவரே உமக்கு நன்றி. உன்னதமானவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நல்லவரே உமக்கு நன்றி. வல்லவரே உமக்கு நன்றி. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது எனக்கு அணுகாத ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு ஆயுதங்களையும் வாய்க்காதே போக பண்ணுங்க சுவாமி. ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அப்பா இந்த நல்ல ராத்திரி வேளைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. மகிமையின் தேவனே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆவியானவரே உமக்கு நன்றி ஆவியானவரே. அப்பா பரிசுத்தரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஜீவனுக்கு அதிபதியானவரே உமக்கு நன்றி சுவாமி. அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் சுவாமி. அப்பா மகிமையின் தேவனே உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. மகிமையின் தேவனே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தவரே உமக்கு நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. நல்லவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. கைவிடாத தேவனே உமக்கு நன்றி. மகிமையின் ராஜாவே உமக்கு நன்றி. விடுதலை தருபவரே உமக்கு நன்றி. பரிசுத்தரே உமக்கு நன்றி. ஆவியான.